என் seeman என் பிள்ளை, அவன் ரொம்ப நல்லவன். அவன் வந்து உலகத்துல எங்கெல்லாம் எதெல்லாம் நடக்க முடியாது அப்புறம் சொல்லிடுவான். நம்ம அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, சாக்ரடீஸ் மூணும் கலந்த கலவை அவன். நான் இதனால அவனை பேசவே இல்லை. ஏன்னா அப்பா பேசுவா பேசுவான்னு பயந்தான். நான் அவனை பேச மாட்டான்னா ரொம்ப பேசான். 10 பைசாக்கு வராது.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க ஆவடி காவல்துறைக்கு மாநில SC/ST ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது.
Boys coming. நல்லா கேட்டுக்கங்க, இன்னைக்கு திருடன் புலிஸ் விளையாட்டு சும்மா ஜெகஜோதியா இருக்கும்.
seeman மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என மாநில SC/ST ஆணையம் தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை வசை சொல்லாக பயன்படுத்தியதாக பல்வேறு அமைப்பினர் புகார் தெரிவித்தனர்.
சும்மா விடுவானா? நேரா ஐஜி வரைக்கும் போயிட்டான். இந்த மாதிரி தேச துரோகியும் தெரு பொறுக்கியும் சும்மா விட்டு வைக்க கூடாது.
என்ன பண்ணணுங்கிறப்பா?
இட்லி கோப்புறையில போட்டு வேக.
இதனால் புகார் அளிக்கப்பட்ட பட்டாபிராம் காவல் நிலையத்தில் seeman மீது நாளைக்குள் வழக்கு பதிவு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
அருந்ததியர் மக்களுக்கு எதிராக பிரிவினையை தூண்டும் வகையில் seeman பேசி வருவதாகவும் எனவே அவரை கைது செய்ய வலியுறுத்தியும் ஈரோடு காவல் கண்காணிப்பாளரிடம் தமிழ் புலிகள் கட்சியினர் மனு அளித்தனர்.
நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு ஓடு பாப்போம்.
முடிஞ்சா எம்எல்ஏ கை வச்சு பாரு, எம்எல்ஏ வழக்கு போட்டு பாருன்னு பத்திரிகையாளர் சந்திப்பு தோறும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கோரிக்கை வச்சுட்டே இருந்தாரு. அந்த கோரிக்கைக்கு இப்போது அரசாங்கம் செவிசாய்த்திருக்கிறது.
எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
இதுல என்னன்னாங்க, வழக்கறிஞர்கள் சரியாக வாதாடினா இந்த வழக்கிலிருந்து சீமானால் தப்ப முடியாது. ஏன்னா நான் இன்டென்ஷனா அதை சொல்லல, இந்த பேருக்கு இதுதான் அர்த்தம்ங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு இந்த விடயத்தில் seeman தப்பிக்க முடியாது. ஏன்னா இந்த வார்த்தையை சொல்லி பிரஸ் மீட்ல seeman பாடியதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இதே காரணத்திற்காக இந்த எச்சமாமா பையன் கைது செய்யப்பட்டான். அப்படின்னா கைதுக்கான காரணம் என்னங்கிறது சீமானுக்கு நன்றாகவே தெரியும்.
ஐயோ, இந்த பேரானது சாதி பேரை குறிக்கிறதுன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் இந்த எச்ச மாமா பையனை வேற ஏதோ வழக்குல கைது செஞ்சாங்கன்னு நினைச்சிட்டு இந்த தடவையும் தெரியாம சொல்லிட்டேங்க அப்படின்னு சீமானால் சொல்ல முடியாது.
நடந்தது நடந்து போச்சுங்க தங்க. நீங்க தானங்க நம்மளை எப்படியாச்சும் காப்பாத்தணும்.
இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமாடா? ஆயிரம் தான் இருந்தாலே அவன் மூணாவது மனுஷன். அவனோட அப்படியா எத்தனை வருஷமா நாம பழகிட்டு இருக்கோம். உன்னை காப்பாத்த முட்டுனா உன்னை எந்த ரேஞ்சில காப்பாத்துறேன் பாரு.
நாளைக்கு பிரஸ் மீட்ல ஓடங்க பெரிய வீரதீர சூர மாதிரி தான் டைலாக் எல்லாம் அவுத்து விடுவாரு. அது இப்போதைக்கு கைதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காதுங்க. அதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு தெரிஞ்சா பிரஸ் மீட்டை சந்திப்பாரு. ஆனா கைதாக கூட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சா அடுத்த சில நாட்களுக்கு பிரஸ் மீட்டுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டு அண்ணன் அப்ஸ்காண்ட் ஆவார் அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய பழைய ட்ராக் ரெக்கார்ட் நமக்கு சொல்லுது. ஏன்னாங்க இதற்கு முன்னாடி கைது செய்வதற்கான முகாந்திரங்கள் உள்ளது அப்படிங்கிற அடிப்படையில் எந்தெந்த வழக்குகளானது பதிவு செய்யப்பட்டுச்சோ அப்போதெல்லாம் அண்ணன் தமிழ்நாட்டுக்குள் இல்லவே இல்லை. சேஃபா வேற மாநிலத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அட்வொகேட் டீம் ஆனது முன்ஜாமீன் வாங்கிய பிறகு மீசையில மண்ணொட்டல அப்படின்னு ஒண்ணுமே நடக்காது போல மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து மீண்டும் பிரஸ் மீட்டுகளை கொடுக்க ஆரம்பிப்பார். ஆக அதன் அடிப்படையில் வரும் நாட்களில் அண்ணன் பிரஸ் மீட்டை சந்திச்சா இப்போதைக்கு கைது இல்லை அப்படிங்கிற தகவலானது அண்ணனுக்கு போயிருச்சுன்னு அர்த்தம். பிரஸ் மீட்டை அண்ணன் சந்திக்கல, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னா போலீஸ் ஆனது அண்ணனை வலவீசி தேடுகிறது அப்படின்னு நாமே முடிவு பண்ணிக்கலாம்.
ஐயாட்ட நான் சொல்லி ஜாமீன் எடுக்க சொல்லியிருக்கேன். இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க. ஓஹோ, வெளியில எல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க, இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா?
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறா, உருவிக்கு போறான்.
ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சட்டையை பிடிச்சி என் வாயிலே நங்கு நங்கு பல்ல பூரா உடைப்பேங்கிறாரியா. அதுக்கப்புறம் என் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார் செருப்பால அடிப்பேங்கிறாரியா. பலார்னு அடிச்சியே வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா? சொல்லு என் தெய்வமே சொல்லு. இந்த தெருவூரா ஓட விட்டு அடிச்சே என்ன.
இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறாரு.
ஏதாச்சும் பேசியிருப்பனா? பேசியிருப்பனானே. இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம் தெய்வமே, உனக்கு அசிங்கம்.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஹுமாயூன் தன்னை உல்லாசத்திற்கு அழைத்ததாக அக்கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ரா சுபாதேவி தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அவ்வளவு பெரிய காமுகனா நீ?
இது ஒரு தங்கமலை ரகசியம்ரா, எதையும் கண்டுக்கிறாரா?
டேய், ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், இதுல என்னடா ரகசியம் வேற ரகசியம்?
என்னன்னு ஊருக்கே தெரியும்ன்றா, எச்சிலை தூக்கி அடிக்கிறான்.
சமீப காலமாக seeman உட்பட நாம் தமிழர் கட்சியினர் ஆடியோக்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது அக்கட்சியினருக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியில் நடக்கும் அவலங்கள் குறித்து அக்கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ரா சுபாதேவி அளித்திருக்கும் பேட்டி ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்ககிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற. பியூச புடிங்கிட்டா
எப்படி?
ஆள் பாக்குறதுக்கு மட்டும் அப்படி இல்லை, அவர் கேரக்டர் அப்படிதான் இருந்திருக்கு. அப்ப என்ன மாதிரியான ஜென்மம் முதல்ல யோசிச்சு பாருங்க.
காதல் படத்துல தம்பி பார்த்து தெரியற மாதிரி தெரிய வேண்டியதான்.
எனக்கு கசாப்பு கல்ல இருக்க மாதிரியே இருக்கு ஜோசியம். எனக்கு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருக்கிற மாதிரியே இருக்குடா.
யோ, ஏன் இப்படி சீப்பா பண்ணிட்டு இருக்க? அந்த பேட்டியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஹுமாயூன் கட்சியில் உள்ள பெண்களிடம் மக்களவைத் தேர்தலில் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் எனவும் அவ்வாறு பணியாற்றினால் அனைவரும் ஒன்றாக ட்ரெக்கிங் போகலாம் என தவறாக அவர் பெண்களை அணுகுவதாக தெரிவித்துள்ளார்.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்கற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
மேலும் தன்னை தவறாக இணையதளங்களில் பேசிய 3 பேருக்கு நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பு வழங்கி இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கட்சியில் யார் எதை பேசினாலும் அதனை ரெக்கார்ட் செய்து கொண்டு மிரட்டுவதாகவும் பெண்களை டூருக்கு அழைப்பதாகவும் ஹுமாயூன் மீது சுபாதேவி குற்றம் சாட்டியுள்ளார். இது மிகப்பெரிய அதிர்ச்சியினை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் ஏற்படுத்தியிருக்கிறது.
குரல் சொல்லுங்க டப்புன்னு. நீங்க சொல்லுங்க. நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் குரல் சார். அடுத்த குரல் கொஞ்சம் ரெஸ்பெக்டா. என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதராஜா பேசுகிறேன். சார், இந்த குரல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். ரொம்ப கூட்டத்துக்குள்ளே கருப்பாடு ஒண்ணு நுழைஞ்சிருக்கு. என்ன சேதோ தலை சுத்துதா, பிரெக்னண்டா இருப்ப மாதிரி பல குரல் தெரியும் சார்.
பக்கி திருக்குறளை கேட்டா பல குரல்ல பேசிட்டு இருக்க.
திருக்குறளா அப்படின்னா?
பாலியல், நான் பாலியல் குற்றம் பண்ணும்போது பக்கத்துல இருந்து பார்த்தேன். நீ
ஏன் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தவங்கம்மான்னு பேசுறதா இருக்கு.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.